அறநிலையத்துறை அமைச்சர் sekarbabu தனது அரசியல் வாழ்க்கையை அதிமுகவில் தொடங்கி அக்கட்சியின் வடசென்னை மாவட்ட செயலாளராக பல ஆண்டுகள் பொறுப்பு வகித்தார். பின்னர் அவரும் ஆதரவாளர்களும் பொறுப்பிலிருந்து விடுவிக்கப்பட்டதால் திமுகவில் இணைந்தார். அங்கும் அவருக்கு முக்கிய பொறுப்பு கொடுக்கப்பட்டது. தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலில் துறைமுகம் சட்டமன்ற தொகுதி உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். பின்னர் அவர் வசம் அறநிலையத்துறை அமைச்சர் பொறுப்பும் வழங்கப்பட்டது. இதன் மூலமே இப்போது சேகர்பாபுவுக்கு சிக்கல் எழுந்துள்ளதாக கூறப்படுகிறது. திமுக மாவட்ட செயலாளர் என்பதை கடந்து தங்கள் இல்ல சுக துக்கங்களில் பங்கெடுக்கும் குடும்ப உறுப்பினராக வடசென்னை வாசிகள் சேகர்பாபுவை கருதுகின்றனர். வேலைன்னு வந்துட்டா வெள்ளைக்காரன் என்பது போல் சேகர்பாபுவின் கட்சி பணிகள் என வந்துவிட்டால் ஊன் உறக்கமின்றி பம்பரமாக சுழன்று காரியமாற்றக்கூடியவர். வடசென்னையில் தனக்கென பெரிய கூட்டத்தையே வைத்திருக்கிறார் இவர். இதனிடையே sekarbabu மீது திமுகவிலும் புகார் எழாமல் இல்லை. ஆனால் அதனை ஒதுக்கி ஓரம் கட்டி வைத்துவிட்டு சேகர்பாபுவுக்கு எப்போதும் அளிக்கும் முக்கியத்துவத்தை தொடர்ந்து ஸ்டாலின் அளித்து வருகிறார். அதற்கு காரணம் கட்சி பணிகளில் sekarbabu காட்டும் ஈடுபாடும் அக்கறையும் தான். இது மட்டுமல்லாமல் போராட்டமா ஆர்ப்பாட்டமா அடுத்த 2 மணி நேரத்தில் 1000 பேரை திரட்டி வரும் திறமை உடையவர் sekarbabu. இப்படி எடுத்த எடுப்புக்கெல்லாம் சென்னையில் sekarbabu பெயர் அடிபடும் நிலையில் இவரை கடந்து சென்னையில் யாருக்கு சீட் கொடுக்க வேண்டும் என்ற முடிவையெல்லாம் கூறும் இடத்தில் sekarbabu இருக்கிறார். முதல்வரின் குடும்பத்திலும் பெயர் பெற்றவர் ஸ்டாலினின் மனைவியிடம் நல்ல பெயர் கொண்ட இவர் மீது தற்போது அதிருப்தி எழுந்துள்ளது. இந்த நிலையில்தான் துணை முதலமைச்சர் Udhayanidhi ஸ்டாலினுக்கும் அறநிலையத்துறை அமைச்சருக்கும் இடையே முரண் ஏற்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இவர்கள் இருவரிடமும் பல மாதமாக உள்ளடி போர் நிலவி வருகிறது. பொதுவெளியில் Udhayanidhi க்கு விசுவாசமாக இருந்தாலும் உள்ளுக்குள் தனி ஆவர்த்தனம் செய்து தானே முதன்மையானவரின் ஆள் என நிரூபிக்க நினைக்கிறாராம் அறநிலையத்துறை அமைச்சர். இந்த போக்கை முதல்வர் ரசித்தாலும் இல்ல தரப்பில் உள்ள DurgaStalin ரசிக்கவில்லையாம். எனவே அங்கிருந்து ஆதரவு இப்போது குறைய தொடங்கி இருக்கிறதா. அதனால் ஆன்மீகத்தை கவனிக்கும் அமைச்சருக்கு எப்போது அடி சறுக்கும் என மொத்த கேபினெட்டும் ஆவலோடு காத்து கிடக்கிறது. இதனால் விரைவில் அவருக்கு கும்பாபிஷேகம் நடக்கலாம் என அறிவாலய வட்டாரத்தில் கூறப்படுகிறது. வரும் சட்டமன்ற தேர்தலில் அவருடைய செல்வாக்கை இறக்கவும் வேலைகள் திமுகவில் நடப்பதாக சொல்லப்படுகிறது. sekarbabu போடும் ஆட்டத்திற்கு முடிவு வேண்டும் என நிர்வாகிகள் சிலர் ஆதங்கத்தில் இருக்கிறார்களாம்.